எந்த நேரத்திலையும் வந்து waqfboard வந்து அதை திருப்பி எடுத்துக்கலாம். இப்படி இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா வெறும் தனியார் சம்பந்தப்பட்ட இடங்கள் மட்டும் இல்ல, நிறைய பொது சொத்துக்களும் அவங்களுக்கு போயிடுது. இதுல குறிப்பா நம்ம சில விஷயங்களை சொல்ல முடியும். இப்ப பெங்களூர்ல வந்து ஈத்கா கிரவுண்ட்னு ஒன்று இருக்கு, அது அப்புறம் சூரத்தோட முனிசிபல் கார்பரேஷன் பில்டிங் சொல்லலாம், மேரியட் ஹோட்டல் சொல்லலாம். இப்ப தமிழ்நாட்டுல சமீபத்துல திருச்செந்துறைன்னு சொல்ற ஒரு கிராமமே வந்து வக்ஃப்க்கு கீழே வந்து ஒரு கோயில். தமிழ்நாட்டுல மட்டுமே கிட்டத்தட்ட 60,223 சொத்துக்கள் வக்ஃப்க்கு கிட்ட போயிருக்கு. கனிமொழி அவர்களா இருக்கட்டும், இல்ல எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்க, இஸ்லாமியரின் மதத்திற்குள் இது நுழையிற மாதிரி இருக்கு, அவர்களின் மத சுதந்திரத்திற்குள் வந்து மத்திய அரசு வந்து நுழையுது, அதை வந்து கட்டுப்படுத்துதுன்றாங்க. நெறிமுறைப்படுத்துவதனால் கடைக்கோடி இஸ்லாமியனுக்கு நல்லதுதானே நடக்க போகுது. இதனால் பாதிக்கப்பட்ட பல இஸ்லாமிய பெண்களுக்கு, முத்தலாக்கால பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு waqfboard மூலமா வந்து மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும். அதெல்லாம் எதுவுமே இவங்க பண்ணதே கிடையாது இது வரைக்கும். வாரிசு பிரச்சனைகள் பெண்களுக்கு நிறையவே உண்டு இங்க. அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் வந்து தடுக்கிறதுக்கான ஒரு முறையா தான் இதை பார்த்திருக்காங்க. உண்மையை சொல்ல போனோம்னா இஸ்லாமியர்களுக்கு இது நன்மையையே பயக்கும். திமுக எம்பிக்களும் சரி, மற்ற கட்சிக்காரர்களும் சரி, இதை வந்து இஸ்லாமியருக்கான எதிரான திருப்பிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு ஓட்டு வங்கிக்காக செய்யும் அரசியலாக பார்க்கிறேன். சட்டத்தை எதிர்த்து குரல் கொடுத்த இதே நம்ம எம்பிக்கள் இல்ல எதிர்கட்சிக்காரர்கள் ஒருத்தர் கூட பங்களாதேஷில் இந்துக்கள் பாதிக்கப்பட்டதை பற்றி வாயை திறக்கல. இன்னைக்கு வந்து அங்க ராணுவ ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. மாணவர்கள் புரட்சின்னாங்க, ஆனா அது மாணவர்கள் புரட்சி மாதிரி தெரியல. இந்த எதிர்கட்சிகளுக்கு கொஞ்சம் கூட கவலையும் இல்லை, பொறுப்பும் இல்லை. ஆனா இங்க வக்ஃப் ஆக்டுக்கு மட்டும் இங்க வந்து தையா தக்கான்னு குதிச்சிட்டு இருக்கிறாங்க. இதுல இருந்தே தெரியுது அவர்கள் இந்துக்களுக்கு எதிரானவர்கள் என்பது தெள்ளந்தெளிவாக தெரிகிறது. ஓட்டு அரசியலுக்காக இஸ்லாமியர்களை ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா இங்க இருக்கிற திராவிட கட்சிகளின் கொத்தடிமைகள் யாருக்காக இங்க கத்திட்டு இருக்கிறாங்கன்னா, வினேஷ்னு ஒரு பொம்பளை ரெஸ்லிங்ல அவங்களுக்கு வந்து டிஸ்குவாலிஃபை ஆயினோடனே அதுக்கு வந்து நீங்க வந்து கதறிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தருமே போலன்றதை பத்தி உங்களுக்கு கவலையும் இல்லை, அதை பற்றி யோசிக்க கூட மாட்டேன்றீங்க. திடீர்னு இவங்களுக்கு எங்க இருந்து முருகன் மேல பாசம் வந்துச்சுன்னு தெரியல. நாங்க இந்துக்களுக்கு ஆதரவானவர்கள்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் என்ன பண்றாங்க, சனாதனத்தை எதிர்ப்போம், வேரோடு அழிப்போம் அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா நாங்க மாநாடு நடத்துவோம்ன்றாங்க. இது என்னன்னா பிஜேபி உள்ள வந்து மெதுவா வளர்ந்துட்டு இருக்குன்றதான் இதெல்லாம் சுட்டி காமிக்குது. அவங்க வளர்றதுனால இந்துக்களின் ஓட்டை வந்து அவங்க கவரணும்னு நினைக்கிறாங்க. அதனால முருகனை கையில எடுக்கிறாங்க. இதே முருகனை பற்றி எப்படியெல்லாம் இவங்க பேசுனாங்கன்றதை நம்ம பார்த்தோம். Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம்.
இன்றைக்கு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வக்ஃப் ஆக்ட் அதில் அமெண்ட்மெண்ட், அதில் வந்து மாறுதல்கள் கொண்டு வந்திருக்காங்க மத்திய அரசு. அதை பற்றிய ஒரு விவாதம் வந்து நம்மளோட பாராளுமன்றத்தில் இப்போ போயிட்டுருக்குது. அது லோக்சபாலையும் சரி ராஜ்யசபாலையும் சரி. இப்போ அதை வந்து நம்ம நிறைவேற்றி ஆகணும். முதல்ல இந்த வக்ஃப் ஆக்டை பற்றி நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்குவோம், அது என்னன்னு சொல்லிட்டு. அது நான் 1923 இந்த வக்ஃப் ஆக்டை கொண்டு வராங்க. அதற்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா 1954 இந்த ஆக்டை வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் கொண்டு வராங்க. அப்புறம் 1964 இந்த சென்ட்ரல் போர்டு கவுன்சில் அப்படிங்கிறது ஒன்று ஃபார்ம் பண்ணுறாங்க இதுக்குன்னே. இந்த வக்ஃப் ஆக்டை பொறுத்த வரைக்கும் எதுக்காக இதை கொண்டு வந்தாங்கன்னா, இஸ்லாமியர்கள் தங்கள் நிலங்களை இல்லை தங்கள் சொத்துக்களை வந்து மதத்துக்கு, அதாவது இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த ஒரு போர்டுக்கிட்ட இல்லை ஒரு கமிட்டிக்கு ஒரு கவுன்சிலுக்கு வந்து அவங்க தானமாக கொடுக்கலாம். அதை எழுதி வைக்கலாம், தானமாக கொடுக்கலாம். எதுக்காக எழுதி வைக்கலாம், தானமாக கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிலிருந்து வர வருமானத்தை இஸ்லாமியரின் நலத்திட்டங்களுக்காக அவங்க யூஸ் பண்ணலாம், அதை உபயோகப்படுத்திக்கலாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 1954 என்ன ஆகுதுன்னா, நிறைய இஸ்லாமியர்கள் இந்தியாவிலேருந்து பாகிஸ்தானுக்கு புலம்பெயர்ந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் அந்த சொத்துக்களை வந்து யார் நிர்வகிக்கிறது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரும்போது அது வந்து இந்த வக்ஃப் போர்டுக்கு போகுது. அப்போ தான் வந்து அந்த கவுன்சிலே ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அது பெருசாக இல்லை. அதுக்கப்புறம் அந்த கவுன்சில் ஃபார்ம் பண்ணி இந்த ஆக்ட் படி, இந்த வக்ஃப் ஆக்ட் படி வந்து இந்த சொத்துக்களை வந்து அவங்களே நிர்வாகம் பண்ணிக்கலாம், அதை வக்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு அதை டிக்ளேர் பண்ணிடுறாங்க. இது அப்போ அந்த போர்டுக்கு சொந்தமான இடங்களாயிருது. அதுக்கப்புறம் அதை வைத்து அவங்க வந்து அதில் வர வருமானத்தை வைத்து அதை இஸ்லாமியர் நலனுக்காக வந்து அவங்க செலவிடலாம். இதுதான் இந்த வக்ஃப் ஆக்டை பொறுத்த வரைக்கும், இல்லை அந்த வக்ஃப் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆன விஷயம். ஆனால் இதில் என்ன பிரச்சனை ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமியர் மட்டும் போல ஹிந்துக்கள் சில பேரோட நிலங்களும் வந்து இதுக்கு போயிடுது. இந்துக்கள் மட்டும் இல்லை, பிற மதத்தை சேர்ந்தவர்களின் நிலங்களையும் வந்து வக்ஃப் போர்டு வந்து தன்னிச்சையாக எடுத்துக்கிறது, இல்லை அவங்க ஆக்டுக்குள்ளே கொண்டு வந்துடுறாங்க. சில பேர் என்ன ஆகுதுன்னா, இஸ்லாமியர்கள் அதை இந்துக்களுக்கு வித்துட்டு போனால் கூட அது என்ன பண்ணுதுன்னா இவங்களுக்கே போயிடுது, அந்த போர்டுக்கே வந்து சொந்தமாயிடுது. ஸோ அதனால அதை வாங்கிய இந்துக்கள் வந்து அதை ஒன்றுமே செய்ய முடியாத நிலைமைக்கு ஆயிடுறாங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் அந்த நிலத்தை அவர்கள் சொந்தம் கொண்டாட முடியாது. அவங்க இருக்கிற வரைக்கும் அதை வச்சுக்கலாம். ஆனால் எந்த நேரத்துலையும் வந்து வக்ஃப் போர்டு வந்து அதை திருப்பி எடுத்துக்கலாம். இப்படி இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா வெறும் தனியார் சம்பந்தப்பட்ட இடங்கள் மட்டும் இல்லை, நிறைய பொது சொத்துக்களும் அவங்களுக்கு போயிடுது. இதில் குறிப்பாக நம்ம சில விஷயங்களை சொல்ல முடியும். இப்போ பெங்களூரில் வந்து ஈத்கா கிரவுண்டுன்னு ஒன்று இருக்குது. அது அப்புறம் சூரத்தோட முனிசிபல் கார்பரேஷன் பில்டிங் சொல்லலாம், மேரியட் ஹோட்டல் சொல்லலாம். இப்போ தமிழ்நாட்டில் சமீபத்தில் திருச்செந்துறைன்னு சொல்கிற ஒரு கிராமமே வந்து வக்ஃப்க்கு கீழே வந்து ஒரு கோயில், இஸ்லாம் தோன்றி 1400 வருடங்கள் ஆனாலும் அதற்கு முன்னாடி 1500 வருடங்களுக்கு முந்தைய கோயில்கள், நிலங்கள், அப்புறம் சில கட்டிடங்கள், இப்படி அதில் வந்து நிறைய ரெட் ஃபோர்ட் கூட வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி டெல்லியில் முக்காவாசி இடங்கள், தமிழ்நாட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட 60,223 சொத்துக்கள் வக்ஃப்க்கு கிட்ட போயிருக்கு. ஸோ இந்த மாதிரி போன சொத்துக்களுக்கு வந்து எந்த விதமான ஆதாரங்களோ இல்லை எந்த விதமான டாக்குமெண்ட்டோ இல்லை எந்த விதமான ஒரு உண்மையுமே நமக்கு தெரிய மாட்டேங்குது. இதில் என்ன பிரச்சனை அப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி போன சொத்துக்கள் எவ்வளோ மதிப்பு, இப்போ வக்ஃப் போர்டுக்கு எவ்வளோ சொத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9.4 லட்சம் ஏக்கர் நிலங்கள் அவர்கள்கிட்ட இருக்குது. 8.7 லட்சம் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அவங்ககிட்ட சொத்துக்கள் வந்து அவங்ககிட்ட போயிட்டுருக்கு. இது வந்து எவ்வளோ மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.2 லட்சம் கோடி மதிப்பு உள்ள சொத்துக்கள் அவங்க கிட்ட போயிருக்கு. கிட்டத்தட்ட மூணாவது இவங்க ரயில்வேஸுக்கும் ஆர்ம்டு நம்மளுடைய ஆர்மிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வக்ஃபு கிட்ட தான் வந்து இவ்வளோ சொத்துக்கள் இருக்குது. முக்காவாசி. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த வக்ஃப் போர்டை பொறுத்த வரைக்கும் 30 இருக்குது. நம்ம மாநிலங்கள் தான் இதை வந்து நிர்வகிக்க, மாநிலங்களுக்கு கீழே தான் வருது இந்த வக்ஃப் போர்டு எல்லாமே. கிட்டத்தட்ட 30 வக்ஃப் போர்டு இந்த மாதிரி இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவர்களுக்குள்ளே இருக்க பிரிவுகளும் ஷியா வந்து தனியாக வச்சுக்குவாங்க, அகமதியாஸ் தனியாக வச்சுக்குவாங்க. இது வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா சன்னி பிரிவை சேர்ந்தவங்க தான் இதை அதிகமாக வச்சுருக்காங்க. சரி, இந்த போர்டில் இருக்கிற இந்த சொத்துக்களை வைத்து இவர்கள் வந்து சரியாக நிர்வகிக்கிறார்களான்ற இல்லை, அங்கே தான் பிரச்சனையே வருது. இவ்வளோ சொத்துக்கள் இருந்தும் இவர்கள் காண்பிக்கும் வருமானம் பார்த்தீங்கன்னா 200 கோடி ரூபாய் தான். அது எப்படி 200 கோடி ரூபாய் இருக்கும்? நிறைய ஊழல் மலிந்து போயிருக்கு. தனி மனிதர்கள் நிறைய சொத்துக்களை அபகரிச்சிருக்கிறாங்க, வித்திருக்கிறாங்க. தங்களுடைய சுயலாபத்துக்காக சுயநலத்துக்காக அதை வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா தேசத்திற்கு எதிரான குற்றங்களுக்கும் வந்து உதவியாக போயிருக்கு. இதை வந்து சரி பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா 1995 சில அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வராங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா இன்னும் பிரச்சனையை பெருசாக தான் ஆக்கிட்டு இருந்தது. எப்படின்னா இந்த வக்ஃபை பொறுத்த வரைக்கும் ஒரு சொத்தை வந்து உங்களுக்கே தெரியாது, அது போர்டு கிட்ட இருக்கும். அவங்க என்ன சொல்லுவாங்க, இது நாங்கள் வக்ஃபுன்னு அறிவிச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இது எங்களுடைய சொத்து அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் கோர்ட்டுக்கு கூட போக முடியாது. அங்கே வக்ஃப் போர்டோட கவுன்சிலில் ட்ரிபியூனல் அவங்களே வச்சுருக்காங்க. இஸ்லாமியர் மட்டும்தான் அதை நிர்வாகம் பண்ணுவாங்க. அந்த வக்ஃப் போர்டு ஆளுங்க தான் இருப்பாங்க. நீங்கள் அங்கே தான் போய் முறையிடணும், கோர்ட்டில் போய் நீங்கள் முறையிடவே முடியாது. அப்போ அவங்க கிட்ட எப்படி உங்களுக்கு நியாயம் கிடைக்கும்? அவங்க தான் ஃபைனல் அத்தாரிட்டி. ஒரு ஜனநாயக நாட்டில் இதை விட ஒரு கேவலமான ஒரு சட்டம் இருந்ததாக எனக்கு தெரியலை. எப்படி ஒரு நமக்கு வந்து நம்மளுடைய ஜனநாயக தூண் அப்படின்னு சொல்லும்போது ஜுடிஷியரி தான் பெருசு. கடைசியாக நமக்கு எங்கேயுமே கிடைக்காத ஒரு சட்ட நீதியை வந்து நம்ம நீதிமன்றத்தில் போய் கேட்போம். ஆனால் இங்கே நீதிமன்றம் கூட இதில் தலையிட முடியாது. இவங்க தான் வந்து முடிவெடுப்பாங்க. அதற்கப்புறம் நீங்கள் சட்ட நீதிமன்றத்துக்கு போனாலுமே இது பெரிய அளவில் வந்து செல்லாது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா பல ஆயிரம் வழக்குகள் வந்து நீதிமன்றங்களில் வக்ஃபுக்கு எதிராக நிலுவையில் உள்ளது. அதை தீர்க்கவே முடியலை. ஏன்னா வந்து அந்த ஆக்ட் தான் பிரச்சனையே, அந்த ஆக்டை மீறி போக முடியாது அப்படிங்கிறது தான் பிரச்சனை. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து மக்களுக்கு தான் இது உதவிக்காக கொடுத்தாங்க, இதை மக்களுக்கு வந்து நல்லது செய்யணுன்றதுக்காக. ஆனால் இது வந்து எந்த நல்லதுமே செய்யலை. இப்போ பெண்களுக்கு வந்து சொத்துரிமை வந்து இஸ்லாமிய சட்டங்கள்ல இல்லை. நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா இந்த சொத்துக்களை வந்து இஸ்லாமிய பெண்களுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு வக்ஃபா அறிவிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களே வந்து அதை என்ஜாய் பண்ணிக்குவாங்க, அதை அவங்களே அனுபவித்துட்டு இருப்பாங்க. அதனால அந்த இன்ஹெரிட்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இல்லை அவங்களுடைய குடும்பத்து வழியாக வாரிசுகளுக்கு போகிறதுல வந்து பெண்களுக்கும் போகாம போயிடுது. அந்த மாதிரிலாம் நிறைய கொடுமைகள் வந்து இந்த வக்ஃப் இதில் வந்து நடந்துட்டு இருந்தது.
2013 வந்து அமெண்ட் பண்ணுறாங்க இந்த வக்ஃப் சட்டத்தை. அதை சச்சார் கமிட்டிக்கு கொண்டு போகிறாங்க. சச்சார் கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க. அவங்க சில விதிமுறைகளை கொண்டு வராங்க, அவங்க கொண்டு வராங்க. ஆனால் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண பார்க்குறாங்க 2013. ஆனால் அது முழுசாக சரியாக செய்யப்படாததுனால் இன்னைக்கு 2024 அதை செய்கிறாங்க. நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸை வந்து சச்சார் கமிட்டி, காங்கிரஸ் ஏற்படுத்துகிற அந்த கமிட்டியில் என்ன சொல்லியிருந்தாங்களோ அதைத்தான் வந்து இப்பயும் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதைத்தான் அவர் kiranrijiju minority affairs மினிஸ்டரும் சொல்லியிருக்கிறார். இதில் என்னென்னா முக்கியமாக என்னென்னா பிரச்சனைகள் வந்து எப்படின்னா, இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு பிரச்சனை இருக்குன்னா அங்கே இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் அதை விசாரிக்கணும். இதை வந்து முக்கியமாக சொல்லியிருக்காங்க. முன்னாடி இருந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கீழெல்லாம் வரவே வராது, அவர் எதுவுமே செய்ய முடியாது. இப்போ இது வக்ஃப் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை, அந்த ப்ராப்பர்ட்டியை, அந்த சொத்தை வந்து டிக்ளேர் பண்ணணும்னா அதை விசாரிக்க வேண்டிய பொறுப்பு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கிட்ட போகுது. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அதை சர்வே பண்ணுறது, டாக்குமெண்டேஷன்ஸ் பார்க்குறது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவர் கவர்மெண்ட்டுக்கு அதை சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணாதான் அது வந்து ஒத்துக்கொள்ளப்படும் வக்ஃப் ப்ராப்பர்ட்டியாக. அப்படி இல்லாட்டி அது ஒத்துக்கொள்ளப்படாது இப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சட்டத்தின்படி ஒரு 40 அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் இது ஒன்று. இன்னொன்று, சென்ட்ரலாக ஒரு கவுன்சில் ஃபார்ம் பண்ணுறாங்க. அதில் முஸ்லீம்ஸ் இருப்பாங்க. ஆனால் 2 பெண்கள் அதில் இருப்பாங்க, முஸ்லீம் பெண்கள், இஸ்லாமிய பெண்கள் அந்த கமிட்டியில் இருப்பாங்க. ஒருத்தர் வந்து பிற பிரிவை சேர்ந்தவர், அது போராவாக இருக்கலாம், ஆகாகனியாக இருக்கலாம், அவங்கள சேர்ந்த ஒருத்தர் இருக்கணும். இன்னொன்று 2 நான் முஸ்லீம்ஸ், முஸ்லீம் அல்லாதவரும் இருக்கணும். இதுவும் சச்சார் கமிட்டியில் இருக்குது. அது இப்போ இருக்கிற கவுன்சில் எல்லாம் உண்மை செய்ய முடியாது அப்படி இல்லை. இப்போ அந்த மாதிரி ஒரு கவுன்சில் சென்ட்ரல் கவுன்சிலாக ஃபார்ம் பண்ணுறாங்க. ஒரு மாநிலத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா வக்ஃப் போர்டு மூலமாக நீங்கள் அதை திருப்பி வந்து நீங்கள் கவுன்சிலுக்கு மேலே கொண்டு போக முடியும். அந்த கவுன்சில் அதை விசாரித்து அதற்கப்புறம் வந்து அதுக்கான முடிவை சொல்லுவாங்க. இதெல்லாம் தான் அமெண்ட்மெண்ட்டு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற வக்ஃப் சொத்துக்களை எல்லாம் 6 மாதத்திற்குள் எல்லாத்தையும் பார்த்து அதில் எதெல்லாம் வக்ஃப் ப்ராப்பர்ட்டி எது இல்லை அப்படிங்கிற ஒரு டாக்குமெண்ட்டை வந்து ஃபைல் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த சட்டம் என்றைக்கு வந்து அமலுக்கு வருகிறதோ அதிலிருந்து 6 மாதத்திற்குள் எல்லா வக்ஃப் ப்ராப்பர்ட்டியையும் அலசி ஆராய்ஞ்சு அதை எல்லாத்தையும் வந்து சரி பார்த்து கலெக்டர்ஸ் வந்து இதை ஃபைல் பண்ணியே ஆகணும், கொடுத்தே ஆகணும். எல்லா மாநிலங்களும் அதை வந்து பார்க்கணும். இது ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்று வந்து முன்னாடி வந்து எப்படின்னா வக்ஃப்னு ஒரு இடத்தை, ஒரு சொத்தை எப்படி வக்ஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்குறாங்க இல்லை வக்ஃப் சொத்தை ஆக்குறாங்கன்னா நீங்கள் எழுதி கொடுக்கலாம். சும்மா ஒரு பேப்பரில் எழுதி இது வந்து நீங்கள் வக்ஃபுக்கு நான் எழுதிட்டேன் அப்படின்னு ஒரு பேப்பரில் எழுதலாம். இல்லை வாய்மொழியாக இது நான் வக்ஃப் ப்ராப்பர்ட்டியாக கொடுத்துட்டேன்னு சொல்லலாம். அப்படியே வக்ஃப் ஆகிடும். இது எந்த நடைமுறையில் சரியானதுன்னு நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. எந்த இஸ்லாமிய நாடுகளில் கூட இவ்வளோ கேவலமான ஒரு சட்டம் இருந்ததில்லை. ஆனால் இனிமே வக்ஃப் டீடு போடணும். நீங்கள் இப்போ நம்மளாம் சொத்து எழுதும்போது ஒரு டீடு போடுற மாதிரி இதுக்கும் ஒரு டீடு போட்டு தான் எழுதி கொடுக்க முடியும். அது வந்து கொண்டு வந்திருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு செக்ஷன் 23 அப்படி அதன் கீழ் வந்து ஒரு சிஇஓவை கொண்டு வராங்க இந்த கவுன்சிலுக்கு. இந்த சிஇஓ தான் இதற்கு தலைமை தாங்குவார். அந்த சிஇஓ வந்து இஸ்லாமியராக இருக்க வேண்டிய கட்டாயம் இல்லை அப்படிங்கிற ஒரு இதையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த இதெல்லாம் தான் வந்து அமெண்ட்மெண்ட்ல வந்திருக்கு. இப்போ நம்ம இதில் வந்து என்ன தவறு அப்படின்றது இவங்க சொல்லணும். கனிமொழி அவர்களாக இருக்கட்டும், இல்லை எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்க, எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் இஸ்லாமியரின் மதத்திற்குள் இது நுழையிற மாதிரி இருக்கு, அவர்களின் மத சுதந்திரத்திற்குள் வந்து மத்திய அரசு வந்து நுழையுது, அதை வந்து கட்டுப்படுத்துதுன்றாங்க. நீங்க போய் மசூதியில வழிபடுறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுடைய மத சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகளை நீங்க எல்லாமே மேற்கொள்ளலாம், அதை எதுவுமே சொல்லலை. சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட ஒரு பாடியை தான் இவங்க சரி பண்றாங்க. இப்ப அப்படி பார்த்தீங்கன்னா ஹிந்துக்களின் சொத்து யார் கையில இருக்கு? ஹிந்து கோயில்களின் சொத்து அது அரசின் கையில் இருக்கு. அவங்க வந்து HRNC டிபார்ட்மெண்ட்ல அவர்கள் தான் கையாளுகிறார்கள், அவங்க தான் ஆடிட் பண்றாங்க, அவங்க தான் அது முறையா வந்து செயல்படுதான்னு பாக்குறாங்க, அவங்க தான் அதை முறையா செலவழிக்கிறதுக்கு செய்யறாங்க. இன்னொன்று, இஸ்லாமியர் அல்லாதவர் எப்படி கொண்டு வராங்க? அப்ப நீங்க தமிழ்நாடு HRNC போர்டில் வந்து யார் இருக்கா? கிறிஸ்தவர்கள் இல்லையா? இல்ல மத நம்பிக்கையே இல்லாதவங்க இல்லையா? எல்லாரையும் தானே நீங்க போடுறீங்க. அப்ப இதுல மட்டும் ஏன் இருக்கக்கூடாது? ஜனநாயகம் என்பதோ இல்ல செக்குலரிசம், மதசார்பின்மை என்பது எல்லா மதத்திற்கும் பொதுவான ஒரு சட்டத்தை கொண்டு வருவது தானே. ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு சட்டத்தை நீங்க வச்சுட்டு இருந்தீங்கன்னா அது எப்படி ஜனநாயகமா இருக்க முடியும்? இங்க வந்து இது பொதுவாக எல்லா மதத்துக்காரர்களும் தங்களுடைய சொத்து பராமரிப்பில், மத வழிபாட்டு தலங்களுக்கோ இல்ல மத சம்பந்தப்பட்ட சொத்துக்களை பராமரிப்பதில் ஒரு ஒழுங்கின்மையை கொண்டு வருவதல்ல, ஒரு ஒழுக்கத்தை கொண்டு வருவதில் என்ன தவறு இருக்கு? அரசுக்கு எல்லா உரிமையும் இருக்குது இதுல. அவர்கள் வந்து இதுல ஊழல் இருக்கக்கூடாது, இதுல எந்த குற்றங்களும் நடக்கக்கூடாது, எந்த விதமான மோசமான நடவடிக்கைகள் இருக்கக்கூடாது கவுன்சில்ல அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒழுங்குமுறையை கொண்டு வந்திருக்காங்க இந்த அமெண்ட்மெண்ட்ல. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப இஸ்லாமியர்கள் கடைக்கோடியில இருக்கிற ஒரு இஸ்லாமியருக்கு இதனால் என்ன பாதிப்பு? ஒரு பாதிப்பு, இன்னும் சொல்லப்போனா நன்மை தான். ஏன்னா இந்த வக்ஃப் போர்டு வந்து எத்தனை ஸ்கூல்ஸ் காலேஜஸ் ரன் பண்றாங்க, எவ்வளோ தூரம் நல்லபடியா ரன் பண்றாங்க, எவ்வளோ ஹாஸ்பிட்டல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, எவ்வளோ என்ன மாதிரியான முன்னேற்றங்களை இஸ்லாமியர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. பெருசா அவங்களுக்கு எந்த விதமான நலன்களையும் இவர்கள் செய்யவில்லை. இப்ப இந்த நெறிமுறைப்படுத்துவதால் கடைக்கோடி இஸ்லாமியனுக்கு நல்லதுதானே நடக்க போகுது. இதனால் பாதிக்கப்பட்ட பல இஸ்லாமிய பெண்களுக்கு, முத்தலாக்கால பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இவங்க இந்த வக்ஃப் போர்டு மூலமா வந்து மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும். அதெல்லாம் எதுவுமே இவங்க பண்ணதே கிடையாது இது வரைக்கும். அதே மாதிரி வாரிசு பிரச்சனைகள் பெண்களுக்கு நிறையவே உண்டு இங்க. அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் வந்து தடுக்கிறதுக்கான ஒரு முறையாக தான் இதை பார்த்துருக்காங்க. உண்மையை சொல்ல போனோம்னா இஸ்லாமியர்களுக்கு இது நன்மையையே பயக்கும். ஆனா இது எதுவுமே புரியாம நம்ம திமுக எம்பிக்களும் சரி, மற்ற கட்சிக்காரர்களும் சரி, இதை வந்து இஸ்லாமியருக்கான எதிரான திருப்பிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு ஓட்டு வங்கிக்காக செய்யும் அரசியலாக பார்க்கிறேன். அப்ப திருச்செந்துறையில் பாதிக்கப்பட்ட இந்துக்களுக்கு என்ன இவங்க செய்ய போறாங்க? அந்த அவர்கள் தமிழர்கள் தானே, தமிழர்கள் இந்துக்கள் தானே, அவங்களுக்கு நீங்க என்ன மாதிரியான நியாயத்தை கொடுக்க போகிறீர்கள்? அது எதுவும் கொடுக்க மாட்டாங்க இவங்க. அதை பத்தி இவங்களுக்கு கவலையும் இல்லை. இந்துக்கள் எப்படி போனா என்ன, அதை பத்தி இவங்க எதுவும் கவலைப்பட்ட மாதிரி தெரியல. அதற்கப்புறம் இவங்க சொல்றாங்க 25 செக்ஷன் 25 கான்ஸ்டிடியூஷன் படி 25, 26 வந்து பாதிக்குது. நான் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி இந்த ஆக்டே வந்து கான்ஸ்டிடியூஷன்ல வராது. அவங்க அதுக்கு தெளிவாகவே தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் எப்படி உங்க கான்ஸ்டிடியூஷனை பாதிக்குதுன்னு சொல்ல முடியும்? அது சொல்வதற்கான வாய்ப்பும் இல்லை. இன்னொன்று செக்ஷன் 30 பத்தி சொல்றாங்க. செக்ஷன் 30 வழிபாட்டு தலங்க உங்கள் மத சுதந்திரத்தில் எந்த வகையிலுமே இது தலையிடாது. அப்படி எதுவுமே அங்கே இல்லவே இல்லை. இது சொத்து பராமரிப்பதற்கான ஒரு வழிமுறையாகத்தான் இதை பார்க்க வேண்டும். இதற்கு எல்லா ட்ரஸ்ட்டுக்கும் என்ன பொதுவாக ஒரு சட்டத்திட்டம் கொண்டு வராங்களோ அதை இதுக்கும் கொண்டு வரணும்ல. அதற்கான ஆடிட்டிங் செய்யணும். அந்த சொத்துக்கள் சரியாக பராமரிக்கப்படுதா, சரியாக செலவு செய்யப்படுதா, இதையெல்லாம் பார்க்க வேண்டிய கடமை ஒரு அரசுக்கு உண்டு. மத்திய அரசு அதை தெளிவாக செய்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் ஆரம்பித்த பிரச்சனை இன்னைக்கு கொண்டு போய் டெல்லியில இந்த ஆக்டோட வந்து நிற்குது. இதை வரவேற்க வேண்டும் நியாயமாக. ஆனா இவங்க வரவேற்காம இதுல அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த சட்டம் வந்தால் இஸ்லாமியருக்குத்தான் நலம். இந்த இந்துக்களாகிய நமக்கு என்னன்னா நம்ம சொத்தை மீட்டெடுத்துக்கலாம். ஆனா இதில் வரும் வருமானம் சரியாக செலவழிக்கப்பட்டால் அது இஸ்லாமிய குடும்பங்களுக்கு நன்மை பயப்பதாகத்தான் இருக்கும். இப்ப இதெல்லாம் பேசுறாங்க. இந்த சட்டத்தை எதிர்த்து குரல் கொடுத்த இதே நம்ம எம்பிக்கள் இல்ல எதிர்கட்சிக்காரர்கள் ஒருத்தர் கூட பங்களாதேஷில் இந்துக்கள் பாதிக்கப்பட்டதை பற்றி வாயை திறக்கல, ஒரு கண்டன குரல் கூட எடுக்கல. ஏன்னா இஸ்லாமியர் எப்படி போனா இவங்களுக்கு என்ன? பங்களாதேஷில் இன்றைக்கு நடப்பது வந்து ஒரு ஜினோசைட். இந்துக்களை வந்து இந்துக்களின் சொத்தை சூறையாடுவதும், இந்துக்கள் பெண்களை வந்து கற்பழிப்பதும், இந்துக்களை வெட்டி கொள்வதுமாக பல பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ஷேக் அங்க இருக்கிற பிரச்சனைக்கு மூல காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பின்னாடி வந்து பெரிய அளவுல வந்து வெளிநாட்டு சதி உண்டு. அமெரிக்காவை சொல்றாங்க எல்லாருமே, கண்டிப்பாக உண்டு. ஏன்னா ஷேக் ஹசீனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே பேசியிருந்தாங்க. அவங்க 5வது முறையாக இங்க PM ஆயிருக்கிறாங்க. அவங்க ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி நாட்டை வந்து துண்டாடுவதற்கான எல்லா முயற்சியும் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சொன்ன மாதிரியே இந்த நோபல் பரிசு பெற்ற அந்த ப்ரொஃபஸர் அவர் வந்து ஏற்கனவே வந்து அந்த கடன் கொடுத்துட்டு இருந்தார். அதனாலதான் அவரை வந்து நோபல் பரிசு வந்து கொடுக்குறாங்க. செய்ய அவரே அட்வைசரா போட்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து அங்க இராணுவ ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. அது ஒரு மாணவர்கள் புரட்சின்னாங்க. ஆனால் அது மாணவர்கள் புரட்சி மாதிரி தெரியல. மாணவர்களை முன்னாடி வச்சு நிறைய பேர் வந்து ஜிஹாதிகளாக இருக்கட்டும் இல்லை தீவிரவாதிகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆட்டம் போட்டு முடிச்சிட்டாங்க. நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, குறிப்பாக இந்து குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனா அதை பற்றி இவர்கள் வாயே திறக்கல. இன்றைக்கு ஷேக் ஹசீனா வந்து இப்ப இந்தியாவில தான் வந்து அவங்க தங்கியிருக்கிறாங்க. அவருக்கான பாதுகாப்பு இந்தியா தான் கொடுத்துருக்கு. அவங்க நினைச்சிருந்தா எங்கேயாவது ஒரு இஸ்லாமிய நாடுக்கு சென்றிருக்கலாம், ஆனா போகல. ஏன்னா வேற வழி இல்லை, அவங்களை காப்பாற்றக்கூடிய ஒரே இடம் இங்கே தான். இப்போ ஜனநாயகம் என்பது அங்கே கேள்விக்குறியா ஆயிடுச்சு. அங்கேயும் இந்துக்கள் வாழ முடியவில்லை. இதை பற்றி இந்த எதிர்கட்சிகளுக்கு கொஞ்சம் கூட கவலையும் இல்லை, பொறுப்பும் இல்லை. ஆனால் இங்கே வக்ஃப் ஆக்டுக்கு மட்டும் இங்க வந்து தையா தக்கான்னு குதிச்சிட்டு இருக்கிறாங்க. இதுல இருந்தே தெரியுது அவர்கள் இந்துக்களுக்கு எதிரானவர்கள் என்பது தெள்ளந்தெளிவாக தெரிகிறது. ஓட்டு அரசியலுக்காக இஸ்லாமியர்களை ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் நம்ம எப்பயும் போல பார்க்க வேண்டியது ஒலிம்பிக்ல நடக்கிற சில விஷயங்கள். நம்மளுடைய சின்ன முதல்வர் இளைய தளபதி உதயநிதி அவர்கள் போயிருக்காங்க. போய் அங்கே போய் ஒலிம்பிக்கை பார்த்துட்டு வர்றதுக்காக போயிருக்காங்க. அதே சமயம் இங்கே ஃபார்முலா 1 ரேஸ் கார் வந்து நடத்துறதுக்காக முயற்சியாக செஞ்சிட்ருக்கார். நம்மக்கிட்ட பணம் இல்லை, ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க காசு இல்லை, செவிலியர்களுக்கு சம்பளம் கொடுக்க காசு இல்லை, போக்குவரத்து துறையை சீர் செய்யறதுக்கு பணம் இல்லை, ஏகப்பட்ட கடன் இந்த மாநில அரசு வாங்கியிருக்கு. ஆனால் ஃபார்முலா 1 ரேஸ் நடத்துறதுக்கு மட்டும் காசு இருக்கு. இப்போ ஃபார்முலா 1 ரேஸ் நடத்துறதுனால இங்கே என்ன நம்மளுக்கு பலன், என்ன கிடைக்க போகுது? நம்ம ரோடுகள் சரியாக போகுது, தினசரி நமக்கு சாப்பாடு கிடைக்க போகுது, இல்லை ஏதாவது ஒரு நல்லது நடக்க போகுது. அதெல்லாம் பணக்காரர்கள் செய்யற ஒரு வேலை ஃபார்முலா 1 ரேஸ்ன்றது. உதயநிதியின் ஆசைக்காக ஒரு போட்டியை இங்கே நடத்திட்டு இருக்கிறாங்க. இதை விட இன்றைக்கு ஒலிம்பிக்கில் ஒரு தமிழ் நாட்டை சேர்ந்த ஒரு தமிழன் கூட பங்கேற்கவும் இல்லை, எந்த இடத்துக்கும் போகவும் இல்லை. அதை சரி செய்யலாமே. பல இடங்கள்ல வந்து விளையாட்டுத்துறை என்பது மிக மோசமா இருக்கு. இவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் வேற. இன்னைக்கு நம்ம அந்த விளையாட்டுத்துறைக்கு இவர் என்ன செஞ்சிருக்காரு? ஃபார்முலா 1 ரேஸ் ஒலிம்பிக்கில் பங்கேற்கிற அளவுக்கோ இல்லை ஒரு ஏசியாவில் பங்கேற்கிற அளவுக்கோ நாம வந்து மாவட்டம் தோறும் ஏதாவது செஞ்சிருக்கிறோமா? ஏதாவது போர்டு அமைச்சிருக்கிறோமா? இல்லை ஏதாவது கிரவுண்ட்ஸு, நல்ல பெரிய கிரவுண்ட்ஸ் ஏதாவது ரெடி பண்ணி கொடுத்துருக்கோமா அவுட்டோர் இன்டோர் கேமுக்கு? இல்லை இந்த மாதிரி விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்துவதற்கு அவர்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்கோமா? இல்லை அவர்களுக்கான வசதிகள் செய்து கொடுத்துருக்கிறோமா என்று பார்த்தால் ஜீரோ. இன்னும் சொல்லப்போனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கேவலமான விஷயம் நடந்தது. பள்ளிகளுக்கு நடுவில் வந்து ஒரு போட்டி நடந்தது தேசிய அளவில். அதில் தமிழ்நாட்டிலேருந்து ரெப்ரசன்டேஷனே இல்லை, யாருமே போகல. ஏன்னா இங்கேருந்து யாரும் அனுப்பலை, கேட்டால் மறந்துட்டோன்றாங்க. இதுதான் இன்றைக்கு நமக்கு விளையாட்டுத்துறை இருக்கிற லட்சணம். அது அரசு பள்ளிகளாக இருக்கட்டும் சரி, இதில் இருக்கிற ஒரு காலத்தில் தமிழ்நாடு வந்து கபடியிலையும் சரி, இல்லை வாலிபாலில் சரி, இல்லை பல பல போட்டிகள்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பங்கெடுத்து தங்க பதக்கம் வாங்குற அளவுக்குலாம் இருந்தாங்க. விளையாட்டு வீரர்கள் இங்கே இருந்தாங்க. இன்றைக்கு எங்கே இருக்கிறோம் நம்ம? கிரிக்கெட் ஒன்றை தான் நம்ம பார்க்குறோம். கிரிக்கெட்டில் கூட என்ன இருக்குது? பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. அதாவது தனி மனித முயற்சியில் போயிட்டுருக்கு. மற்ற பிற விளையாட்டுகளை பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக போயிட்டுருக்கு. இதில் ஒரிசாவை எடுத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு ஹாக்கிக்கு அவங்க தான் ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறாங்க. அவர்கள் அதை கொண்டாடுகிறார்கள். நாம எத்தனை விளையாட்டுக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறோம்? இதுல இவங்க அரசியலை மட்டும் தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. என்னன்னு கேட்டால் நான் வந்து செஸ் ஒலிம்பியாட் அதெல்லாம் வந்து நீங்க நடத்துனதெல்லாம் மத்திய அரசு கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்தது. நீங்களா என்ன செஞ்சிருக்கிறீர்கள்? நீங்களா நாங்க வந்து இந்த போட்டியை நடத்துகிறோம் என்று எதெல்லாம் பண்ணியிருக்கிறீங்க?
இல்லை விளையாட்டு வீரர்கள் இதை விட்டுட்டு, இதையெல்லாம் விட்டுட்டு ஃபார்முலா ரேஸுக்கு போயிட்டார். பணக்காரர்களின் விளையாட்டு, நீங்களோ நானோ சாதாரண மனுஷனோ இதில் கலந்து கொள்ளவே முடியாது. அப்படிப்பட்ட விளையாட்டு தேவையா? இல்லை அரசு பள்ளிகளில் படிக்கும் பள்ளி குழந்தைகளை வந்து ஒலிம்பிக்கு அனுப்புறது முக்கியமா? ஒரு ஆசியாடோ இல்லை ஒலிம்பிக்கோ வேர்ல்டு லெவல் போட்டிகளுக்கு உலக அளவில் வந்து அவர்கள் போட்டியில் போய் கலந்துக்கிறதுக்கு என்ன மாதிரியான முயற்சியை நீங்கள் எடுத்திருக்கிறீங்க? ஒரு முயற்சி இல்லை. ஆனால் இங்கே இருக்கிற திராவிட கட்சிகளின் கொத்தடிமைகள் யாருக்காக இங்கே கத்திட்டு இருக்கிறாங்கன்னா, வினேஷ்னு ஒரு பொம்பளை வந்து ரெஸ்லிங்கில் அவங்களுக்கு வந்து டிஸ்குவாலிஃபை ஆயினோடனே அதுக்கு வந்து நீங்கள் வந்து கதறிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தருமே போகலன்றதை பற்றி உங்களுக்கு கவலையும் இல்லை, அதை பற்றி யோசிக்க கூட மாட்டேன்றீங்க. ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. வேறு எல்லா அண்டை மாவட்டங்களும் வந்து விளையாட்டுக்கு தகுந்த மதிப்பு கொடுக்கிறார்கள், தகுந்த அளவுக்கு வசதிகள் செய்யணும். தமிழ்நாட்டில் தான் அது ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. அதை விளையாட்டுத்துறை அமைச்சர் பார்த்தா ரொம்ப நல்லது. அதை விட்டு விட்டு இந்த மாதிரி ரொம்ப செலவு செய்து பணமே இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி ஃபார்முலா 1 ரேஸ்லாம் நடத்தி இவர் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது தான் என்னுடைய கருத்தும் கூட. அப்புறம் எல்லாம் முடிஞ்சு இப்போ நம்ம எல்லாருக்கும் தெரியும், சனாதனத்தை வேரோடு அடிப்போம்னு சொன்னவங்க தான் இவங்க. இன்றைக்கு என்னன்னா முத்தமிழ் முருகன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு விழா, அது ஒரு மாநாடு நடத்த போறாங்க, முத்தமிழ் முருகன் மாநாடுன்னு சொல்லிட்டு. திடீர்னு இவங்களுக்கு எங்க இருந்து முருகன் மேல பாசம் வந்துச்சுன்னு தெரியல. நாங்க இந்துக்களுக்கு ஆதரவானவர்கள்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் என்ன பண்றாங்க, சனாதனத்தை எதிர்ப்போம், வேரோடு அழிப்போம் அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா நாங்க மாநாடு நடத்துவோன்றாங்க. இது என்னன்னா பிஜேபி உள்ள வந்து மெதுவா வளர்ந்துட்டு இருக்குன்றதான் இதெல்லாம் சுட்டி காமிக்குது. அவங்க வளர்றதுனால இந்துக்களின் ஓட்டை வந்து அவங்க கவரணும்னு நினைக்கிறாங்க. அதனால முருகனை கையில் எடுக்கிறாங்க. இதே முருகனை பற்றி எப்படியெல்லாம் இவங்க பேசுனாங்கன்றதை நம்ம பார்த்தோம். முருகன் எப்படி பிறந்தார்னு ஒருத்தர் இவர்கள் கட்சியை ஆதரிப்பும் ஒருவர் கேவலமாக பேசினார். பார்வதியை கேவலமா பேசுறாங்க. சிவனை வடநாட்டு கடவுள்னு சொன்னாங்க. ராமரை இவர்கள் சொல்லாத வார்த்தைகளே இல்லை. இன்னைக்கு என்னன்னா இவர்களுடைய அமைச்சர்கள் சிவசங்கரா இருக்கட்டும், இன்னும் 2-3 பேர்லாம் திடீர்னு வந்து அவர்கள் எங்களுடைய கடவுள் தான், அவர்கள் எங்களுக்குமான கடவுள் தான், நாங்கள் இந்துக்களை எதிர்க்கவில்லை, இப்படியெல்லாம் பேசிட்டு போறாங்க. அது 2026க்கான ஒரு பிள்ளையார் சுழியை போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்துக்களாகிய நாம் கொஞ்சம் விழிப்போடு இருந்தால் நல்லது. இவர்கள் நடத்தும் முருகன் மாநாடெல்லாம் வந்து இவர்கள் அந்த கடவுளின் மேல் உள்ள நம்பிக்கையில் நடத்தவில்லை, அரசியலுக்காக நடத்துகிறார்கள். நம்பிக்கையில் ஒரு விழா எடுப்பது வேறு, அரசியலுக்காக ஒரு விழா எடுப்பது என்பது வேறு. இவர் அரசியலுக்காக இவங்க இந்த பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை நம்பிட்டு இவங்க எல்லாம் இந்துக்களுக்கு நல்லது செய்வாங்கன்னு நினைச்சா நம்மளோட முட்டாள்கள் வேற யாருமே கிடையாது தமிழ்நாட்டில். அது போக அடுத்த மாசம் கிட்டத்தட்ட ஒரு 5-6 மந்திரிகள் அமைச்சர்கள் கண்டிப்பாக கோர்ட்டு படி ஏறுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. தங்கம் தென்னரசு அவர்களாக இருக்கட்டும், இல்லை பொன்முடி அவர்களாக இருக்கட்டும், இல்லை ஜெகத் ரட்சகனாக இருக்கட்டும், இல்லை அடுத்து KKSSR, இப்படி பல பேர் நம்ம செந்தில் பாலாஜி அவர்களோடு சேர்ந்து கோர்ட்டு படி ஏறும் நிலைமை உண்டாகி கொண்டிருக்கிறது. எல்லாரும் உங்க சட்டத்தை தங்கள் கையில் வைத்து கொண்டார்கள், காவல்துறையை தங்கள் கையில் வைத்து கொண்டார்கள். அதனால விடுதலை ஆயிடுச்சு விடுதலை ஆயிடுச்சுன்னு சுத்தி தெரிஞ்சாங்க. இப்போ கோர்ட்டே எல்லா வழக்குகளையும் திரும்ப எடுக்குது, அதை விசாரிக்க போகுது. அப்பதான் நம்மளுக்கு உண்மையும் என்ன நடக்குதுன்றது தெரிய போகுது. அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா திமுகவில் வழக்கு இல்லாத அமைச்சர் யாருன்னு அனிதா ராதாகிருஷ்ணன் கூட உள்ள வந்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன். வழக்கு இல்லாத அமைச்சரே இல்லாத மாதிரி இருக்கு. எல்லார் பேர்லையும் ஊழல் வழக்குகளும் குற்ற வழக்குகளும் நிறையவே வந்து இருந்தது. எப்படியோ அதெல்லாம் மூடி மறைச்சாங்க. இப்போ பழையபடிக்கு அது எல்லாமே வந்து கோர்ட் வந்து பழையபடிக்கு எடுக்குது. எடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் யார் யார் உள்ள போறாங்க, யார் யார் வெளியில இருக்க போறாங்கன்றது. 2026க்கு முன்பு பல பேர் மேல் பல வழக்குகள் வந்து உறுதி செய்யப்படும் என்பது மாதிரி தான் ஒரு கணக்கு தெரிகிறது. அப்போ தெரியும் நமக்கு திமுகவில் எத்தனை பேர் குற்றமற்றவர்கள், நிரபராதிகள், இல்லை வழக்கு குற்ற வழக்கு பின்னணி இல்லாதவர்கள் என்பது அன்று தெரியும். பல அமைச்சர்கள் மேல் வழக்குகள் உறுதியாக போகிறது. அது எப்படி போகும்னு தெரியல. ஆனால் அதற்கு முன்னாடியே ஏற்கனவே உள்ள ஜெயிலில் இருக்கிற செந்தில் பாலாஜி அவர்கள் கதறிக்கொண்டு இருக்கிறார். சார்ஜ் ஷீட்டும் ஃபைல் பண்ணிட்டாங்க அவர் மேலே. என் பேரில் வந்து வேணும்னே கேஸ் போட்டிருக்காங்க, நான் தவறே செய்யலை அப்படின்னு. முதல்ல வழக்கு கொடுத்தது பொதுமக்கள் ஒருத்தர் தான். பொதுமக்கள்கிட்ட பணத்தை வாங்கி ஏமாத்தினார்ன்றது தான் பேச்சே. அதுக்கப்புறம் இவர் திரும்ப வேற கொடுத்தார். வாங்கின காசு, ஏமாற்றின காசை வழக்குன்னு வந்த உடனே திரும்ப கொடுத்தாரு. ஆனாலும் இந்த வழக்கு திரும்ப வந்துருச்சு. அதிமுக காலத்தில் இவர் மேலே வழக்கு போட்டாங்க. இப்போ சார்ஜ் ஷீட் ஃபைல் ஆயிடுச்சு. அது போக இவர் மேலே இடி கேஸ் போட்டிருக்கு, சிபிஐயோட என்கொயரி இருக்குது, பல வழக்குகள் இருக்குது. இது எல்லாம் இப்போ வரைக்கும் அவருக்கு பெயில் கிடைக்கல. அவரும் பல பல முறை ஹாஸ்பிட்டலில் போய் படுத்து படுத்து பார்த்தாரு, சார்ஜ் ஷீட் ஃபைல் ஆகாமல் இருக்கணும்னு. ஆனால் இப்போ சார்ஜ் ஷீட் போட்டுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. வழக்கு நடக்கும். வழக்கு நடந்ததுக்கப்புறம் தான் இவருடைய குற்றம் நிரூபிக்கப்படும். அது வரைக்கும் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். எத்தனை அமைச்சர்கள் உள்ளே இருக்கிறாங்க, எத்தனை அமைச்சர்கள் வெளியே இருக்க போகிறாங்கன்றது நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியது. நன்றி, வணக்கம்.